ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தக்காளி தண்ணி சட்னி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனை பற்ற வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஒரு மூணு மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா இப்படி வ வறுத்துக்கோங்க. நல்லா லேசாக ப்ரௌன் கலர் வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உளுந்தம்பருப்பு நல்லா நம்ம செவக்க வறுத்தாச்சு.
வறுத்ததுக்கப்புறம்.
இப்போ நம்ம இது கூடயே ஒரு நாலு வத்தல் போட்டுக்கலாம். நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு தக்காளிக்கு நாலு வத்தல் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆ அவ்வளோதான், எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம இது கூடயே ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டுக்கலாம். பல்லாரி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பல்லாரி வெங்காயம் ஒரு ஆறு ஏழு பண்டு பூண்டு போட்டுக்கோங்க. போட்டாச்சு. போட்டு நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மூணு தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம இது கூடயே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லிச்செடி போட்டாச்சு. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்மளோட தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயம் தக்காளி. இப்போ வந்து இது நல்லா சூடு ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா த சட்னி மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சட்னி நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோம் நம்ம அதில் கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். நம்ம இது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி இதுலேயே நம்ம ரெடி பண்ண சட்னியை சேர்த்து ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஃபுல்லாக நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க சட்னியை. இப்போ வந்து நம்ம இது கூடயே மிக்சி ஜாரை அலசி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடயே ஊற்றி நம்ம நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது கூடயே கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இப்படி கிண்டிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்படியே இட்லியில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.